தமிழக நீதி கட்சி தலைமையிலான தமிழக சமூக நல கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனை கூட்டம். வணக்கம். தமிழக நீதி கட்சியின் நிறுவன தலைவர் வாழவந்தியார் சரவணன் தலைமையில் ஈரோடு ரத்னா ரெசிடென்சியில் தமிழக சமூக நல கூட்டணி கட்சி தலைவர்களின் சந்திப்பு மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தமிழக நீதி கட்சியின் பொதுச் செயலாளர் பாஸ்கரன், மாநில தலைவர் ஜெகன் மற்றும் அனைத்து முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். மேலும் ஆலோசனை கூட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட ஒத்த கருத்துடைய அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அரசியலில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் 69% ஒதுக்கீடு செய்ய வேண்டும், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் ஜனநாயக மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் கண்ணன், தேசிய புலிகள் கட்சியின் நிறுவன தலைவர் குணவேந்தன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அமைப்பு கட்சிகளின் தலைவர்களும் கலந்து கொண்டனர். ஈரோட்டிலிருந்து செய்தியாளர் யோகேஸ்வர்.
நான் தமிழக நீதி கட்சியினுடைய நிறுவனர் வாழவந்தி நாடு சரவணன். இன்னைக்கு 12/10/2025 ஞாயிற்றுக்கிழமை ஈரோட்டில் தமிழக சமூக நல கூட்டணி என்று ஒரு கூட்டணியை இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களினுடைய சந்திப்பை நிகழ்த்தி அவங்கக்கிட்ட கருத்து கேட்டிருக்கிறோம். அந்த கருத்து கேட்பின் அடிப்படையில் தமிழக சமூக நல கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை தொடங்குவதாக இருக்கிறோம். இதில் இனி வருங்காலங்களில் இப்போ மேற்கு மண்டலத்தில் ஒரு ஆலோசனை கூட்டத்தை முடிச்சிருக்கிறோம். அடுத்து மத்திய மண்டலம், கிழக்கு மண்டலம், தென் மண்டலம், வட மண்டலம் என அனைத்து பகுதியிலையும் நடத்தி அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் இந்த ஒருங்கிணைந்த அனைத்து கட்சிகளினுடைய ஒரு மிகப்பெரிய கூட்டணியை முடிவு செய்து கிட்டத்தட்ட தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறாத அனைத்து தலைவர்களையும் ஒருங்கிணைச்சு ஒரு மாபெரும் அரசியல் மாற்றத்திற்கான ஒரு கூட்டணியாக சென்னையில் ஓரிரு அடுத்த மாதம் அல்லது அதுக்கு அடுத்த மாதத்தில் கண்டிப்பாக இதை தொடங்குறதுக்கான ஒரு வேலையை நாங்கள் செய்கிறதா இருக்கிறோம். அந்த கூட்டத்தில் கண்டிப்பாக இந்த கூட்டணி எதை நோக்கி நகர்கிறது, இந்த கூட்டத்தில் யார் யார் என்னென்ன பொறுப்பில் இருக்கிறாங்க, யார் யார் என்னென்ன பதவிகளை வகிக்கிறாங்க, யார் யார் எந்தெந்த வேலைகளை செய்கிறாங்க, எத்தனை தொகுதிகளில் இந்த கூட்டணி சார்பாக நாங்கள் வந்து தேர்தலில் பங்கிடுவோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் வந்துட்டு சென்னையில் நடக்கிற கூட்டத்தில் கம்பல்சரி எல்லாருக்கும் வந்துட்டு இதை தெரியப்படுத்துவோம்.
திராவிட முன்னேற்ற கழக பற்றி நீங்கள் கருத்து சொன்னீங்க. நீங்கள் எதிரான ஒரு கூட்டணியாக அமையறதுக்கான வாய்ப்பு உண்டுங்களாங்க சார்?
நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பற்றி எதிராக எந்த விதமான கருத்தும் சொல்லலையே. ஜனநாயக நாட்டில் யாரை பற்றி வேணாலும் கருத்து சொல்லலாம், அது என்னுடைய கருத்துரிமை. அதில் வந்துட்டு இது அவங்கள பற்றி சொன்னால் இவங்கள பற்றி சொன்ன இல்லை.
பொதுவாக திராவிட அரசியலை பற்றி பேசுகிறோம். திராவிட அரசியல் என்பது தான் தமிழ்நாட்டினுடைய 60 ஆண்டு கால அரசியல். அதில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 5 முறை ஆட்சியில் இருக்கிறாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 5 முறை ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. ஆகையால் வந்து நான் இரண்டு கட்சிகளையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறோமே ஒழிய, திராவிட அரசியல், அதாவது தேசிய அரசியல், திராவிட அரசியல், கம்யூனிஸ்ட் அரசியல், தமிழ் தேசிய அரசியல் என்று நிறைய அரசியல் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் யார் ஆட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60-70 வருஷமாக திராவிட அரசியல் ஆட்சியில் இருக்கிறாங்க. அவர்களுடைய செயல்பாடு எங்களுக்கு பிடிக்கல, திருப்தி இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் அதை காட்டிலும் சிறப்பான செயல்பாடுகளை முன்னெடுப்போம் என்ற கொள்கையோடு வந்திருக்கிறோம்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர் வந்து இதே கொள்கையை தான் அவர் சொன்னார். அவருடைய மாநாட்டிலையும் சரி, அவருடைய பிரச்சாரத்திலையும் சரி, திராவிட கட்சிக்கு எதிராக நிற்கிறோம் அப்படிங்கிறத சொன்னார். பட் ஆனால் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி வரும்போது அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க தமிழக வெற்றி கழகத்தினர். அதே கோட்பாடு உங்களுடைய நிலைப்பாடு மாறுமா?
அப்படி சொல்ல முடியாதுங்க. அதாவது வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எந்த இடத்துலையும் சொன்னதாக நாங்கள் பார்க்கல. கூட்டத்தில் ஒரு 4 பேர் கொடி பிடிச்சாங்க, கோஷம் போட்டாங்க அப்படிங்கிறதுக்கோசரம் ஒட்டுமொத்தமாக அது வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாக நம்ம சொல்லிட முடியாது. இன்னும் சொல்லப்போனால் யூகங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. அது அவங்களுடைய கட்சி நிலைப்பாட்டை வந்து தமிழக வெற்றி கழகம் தான் அறிவிக்கணும். நாங்கள் எங்களுடைய கூட்டணி என்பது இப்போ ஊரில் வந்துட்டு 1000 பேர் தொழில் தொடங்கினாலும் புதுசாக ஒருத்தவங்க தொழில் தொடங்குவாங்க இல்லையா, அதே போல் 1000 பேர் அரசியல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கொள்கையோடு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுபோல் நாங்கள் எங்களுடைய கொள்கையை மக்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கோமே தவிர மற்றவர்களுடைய கொள்கையை தவறுன்னு சொல்லுவதற்காக நாங்கள் கட்சி ஆரம்பிக்கிறோம்.
இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி அமையறதுக்கு உங்க கூட்டணி வாய்ப்பு இருக்குமா?
பாரதிய ஜனதா கட்சி ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிறாங்க. அதில் வந்து நம்ம என்ன கருத்து சொல்ல வேண்டியது?
அவங்களோட கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு உண்டான்னு கேட்குறேன் சார்.
அதாவது வந்துட்டு தமிழக நீதி கட்சியின் சார்பாக இந்த கேள்வியை கேட்டால் நான் பதில் சொல்லலாம். இன்றைக்கி அனைத்து சமூக நல கூட்டமைப்பு சார்பாக சமூக நல கூட்டணின்னு இத்தனை பேர்த்த கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம். இவங்கள வச்சுக்கிட்டோ இவங்களுடைய ஒப்புதல் இல்லாமலோ நான் அந்த வார்த்தையோ நாம் சொல்லுவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. தமிழக நீதி கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன என்பது கண்டிப்பாக எங்களுடைய கட்சியினுடைய கூட்டம் நடக்கும். செயற்குழு பொதுக்குழு கூட்டம் வந்துட்டு அடுத்து இப்போ சென்னையில் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். செயற்குழு கூட்டத்தில் கண்டிப்பாக நாங்கள் வந்து யாரோட கூட்டணியில் பயணிக்க போகிறோம் அப்படிங்கிறத வாய்ப்பு இருந்தால் அறிவிப்போம். ஒன்றே ஒன்று தான், எங்களுக்கான அங்கீகாரத்தை யார் கொடுக்குறாங்க, எங்களுடைய சுயமரியாதையை இழக்காம யாரோடு எங்களால் அரசியல் செய்ய முடியுமோ நிச்சயமாக அவங்களோட நாங்கள் அரசியலில் பயணிப்போம்.
கொள்கை கோட்பாடுகள்லாம் அடுத்தடுத்த நிகழ்வுகள்லாம்.
கண்டிப்பாக இந்த சமூக நல கூட்டணியினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்பது கண்டிப்பாக வந்துட்டு சென்னையில் நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் அனைத்து கட்சி அரசியல் தலைவர்கள் கூட்டத்தை வந்துட்டு பெரிய லெவலில் ஒன்று ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது போல் இன்னும் 4 கூட்டங்களில் அடுத்து வரக்கூடிய வாரங்களில் ஒன்று ஒன்றா நடத்தலான் இருக்கோம். நடத்தி அதில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் தலைவர்கள் நம்மோடு இணைந்து பயணிக்க தயாராக இருக்கிறாங்களோ அவர்களை வைத்து அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி ஒரு காமன் அஜெண்டா உருவாக்கி அந்த காமன் அஜெண்டாவில் தான் நம்ம வந்துட்டு இந்த கூட்டணியை பற்றின விஷயங்களை நம்ம முன்னெடுக்கலாம்னு இருக்கோம். நன்றி.